மண்ணின் மகன்கள் மாவீரர்களுடைய கதைகளை படமாக்கணும், காவியமாக்கணும் என்கின்ற பெரும் தேடல் இன்னைய வரைக்கும் இருந்துகிட்டு. நம் வரலாறை நாம் பேச மறுத்தால் கண்டவனும் வந்து நமக்கு வரலாறை கிறுக்கிட்டு தான் போவான் என்பதற்கு எடுத்துக்காட்டாதான் இருக்கு.
என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தனாலதான் உன்ன மாதிரி ஒருத்தன் படிச்சு வந்து.
நீங்க இன்னும் திருந்தல, எங்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க பைத்தியக்கார பசங்கன்னா? விடுதலை திரைப்படத்தினுடைய டீசர் ஒண்ணு வெளியாயிருக்கு. நேத்தான் பார்த்தேன், பலரும் அனுப்பிச்சிருந்தாங்க. விடுதலை திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து முன்னாடியே ரிலீஸ் ஆயிடுச்சு. அடுத்த பார்ட் வந்து அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுதா இருக்கு. அதுக்காக ட்ரைலர். அதுல எவ்வளவு வில்லங்கமாத்தனமான வேலையை பார்த்திருக்கிறாரு வெற்றிமாறன். விடுதலை திரைப்படத்தினுடைய மையக்கரு தமிழ் தேசிய போராளி புலவர் கலியபெருமாள் அவர்களுடைய போராட்ட களம்தான் விடுதலை திரைப்படத்தினுடைய மையக்கரு. புலவர் கலியபெருமாளை பற்றி அறிந்தவர்களுக்கும் படித்தவர்களுக்கும் தெரியும், தமிழ் தேசியத்திற்கான விதையை இந்த மண்ணில் ஊன்றியவர் புலவர் கலியபெருமாள். வேலுப்பிள்ளை பெற்றெடுத்த மாவீரனையும் தமிழீழ தாகத்தை ஏற்படுத்தியவர் தோழர் கலியபெருமாள். எந்த சமரசமும் இன்றி திராவிட கூட்டத்திற்கு எதிராக சமர் செய்த புலவர் கலியபெருமாள் அவர்களுடைய கதையை மையக்கருவா வச்சுக்கிட்டு அதுலேயே வில்லங்கமான தரமான வேலையை, அவருடைய கொள்கைக்கு நேர் எதிரான வேலையை பார்த்துருக்கிறானுங்க இந்த படத்துல. வாத்தியார் வாத்தியார் தான் இந்த படத்துல சொல்லுவானுங்க. ஏதோ வாத்தியார்னா ஏதோ எம்ஜிஆர் சொல்ற மாதிரி நான் வாத்தியார் இல்லை, கலைஞர் கருணாநிதி கதாநாயகெல்லாம் வர்ணிச்சு எழுதுவாரே, அடே குஜாலா அஜால் குஜாலா, அப்படியாப்பட்ட வாத்தியார் இல்லை. இவர் உண்மையாகவே மெத்த படித்த புலவர் பட்டம் பெற்ற வாத்தியார். 50 ஆண்டு காலத்திற்கு முன்பாகவே பொறியியல் பட்டம் பெற்றவரையும் போராளியாக உருவாக்கி தமிழ் தேசிய தாகத்தை ஏற்படுத்திய வாத்தியார். இதற்கும் அஞ்சா நெஞ்சோடு எதிர்த்து நின்ற வாத்தியார் இந்த புலவர் கலியபெருமாள் அவர்கள். புலவர் கலியபெருமாள் தான் இன்னைக்கெல்லாம் பேசுறாங்கல்ல தமிழ் தேசியம் அப்படின்னு நரம்பு பிடிக்க, அப்படியே இந்த இடத்துல நரம்பு பிடிக்கும், நரம்பு பிடிக்க கையை தூக்கிட்டெல்லாம் பேசி இந்த ஒரு போட்டோ வச்சு பிழைப்பு நடத்துறவர்கள்லாம் கூட இருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய வாழ்க்கையவே வாளேந்தி துவக்க ஏந்தி தமிழர்களுக்காக அர்ப்பணித்த பெருமகனார் தான் புலவர் கலியபெருமாள் அவர்கள். புலவர் கலியபெருமாள் அவர்கள் வாழ்நாள் முழுக்க சுவாசமாக சுவாசித்ததே தமிழ்நாட்டிற்கு அந்நியப்பட்டவர்கள் அந்நியர்களை அப்புறப்படுத்திவிட்டு இங்கே தமிழர் ஆட்சி உருவாக வேண்டும் என்பதுதான் அவருடைய சுவாசமே. இன்னி வரைக்கும் அது நிறைவேறல. நடுவில் எடப்பாடி பழனிசாமி கொஞ்ச காலம் இருந்தார்.
கொஞ்ச காலம் இருந்தார். அப்பேற்பட்டவருடைய திரைப்படத்துல அப்பேற்பட்ட ஒரு மாவீரனுடைய மையக்கருவாக வைத்து கதையை மையக்கருவாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படத்துல ஒரு வசனம் வருதுங்க. நான்லாம் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்ததுனால தான் நீ கோட்டு சுட்டு போட்டு கலெக்டரா உட்காந்துருக்கிற. புரியுதுங்களா? தெரியுதுங்களா என்ன வசனம்னு? கலைஞர் கருணாநிதி தண்டவாளத்தை தலை வச்சு படுத்ததுனால தான் இன்னைக்கு நாலாம் டிகிரி அதுக்கு தான் வாங்கணும்னா என்ன தெரியலையே. நான் என்ன நினைச்சிட்டு இருக்கிறேன், எம்பிசி இடஒதுக்கீட்டிற்காக 21 பேர் உயிரை துச்சவன துறந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக உரிமை பெற்று கொடுத்தாங்க பாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி திமுக ஆட்சி இருந்துச்சு, அப்பெல்லாம் உரிமை கிடைக்கல. அப்ப 67ல இருந்து 69ல இருந்து கலைஞர் தானே ஆட்சி சிஎம்மா இருந்தாரு. அப்ப என்னத்தை கொடுத்தாரு? பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஏதாவது இடஒதுக்கீடு ஏற்படுத்தி கொடுத்தாரா? போராடியே நாங்க பெற வேண்டியது வந்துச்சு. அவங்க சொல்லுவானுங்க அது அதிமுக ஆட்சி, அதெல்லாம் பின்னாடி வரேன், அதெல்லாம் பின்னாடி வரேன். அவ்வளவு ஆத்திரமா இருக்கு அந்த வசனத்தெல்லாம் கேட்கறப்ப. என்ன நம்மளாம் என்ன பெரிய முட்டாப்பாச கூட்டம்னு நினைச்சாங்களா? இவ்வளவு என்ன வேணா செய்யலாம், என்ன வேணா சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சாங்களான்றது தெரியல. இவ்வளவு கலைஞர் கருணாநிதி இருந்தனாலதான் நீ கேரளால வந்து லிட்ரஸி பர்சன்டேஜ் 90 விழுக்காட்டுக்கு மேல இருக்கு. கலைஞர் கருணாநிதியால தான் இன்னைக்கு குஜராத் மாநிலத்துல, மகாராஷ்டிரா மாநிலத்துல, பிற மாநிலங்கள்ல எல்லாமே தொழில் முனைவர்கள் அதிகமாயிட்டாங்க. என்ன புரியல எனக்கு, உண்மையாலுமே புரியல. பெத்த பிள்ளைங்கள இருக்காருல்ல கலைஞர், பெத்தெடுத்த பிள்ளைகள்லாம் இருக்காங்கல்ல, அதுங்கெல்லாம் நான் பிஹெச்டி வாங்கிடுச்சுங்களா? ஒன்று பிசியோதெரபிஸ்டா இருக்கு, ஒன்று டென்டல் டாக்டரா இருக்கு, ஒன்று ஐபிஎஸ் ஆயிடுச்சு, ஒன்று ஐஏஎஸ் ஆயிடுச்சு. அப்படியே மெத்த படித்தவர்கள் யாராவது கலைஞர் பெத்த பிள்ளைகள் இருக்கா? பெத்த பிள்ளைய படிக்க வைக்காத கலைஞர் கருணாநிதி ஆயா மொத்த தமிழ்நாட்டையும் மொத்த தமிழர்களையும் படிக்க வச்சுட்டான்னு கதை விட்டு நிக்கிறீங்க. இதெல்லாம் எவ்வளவு விஷமத்தனமான வசனம் பாருங்க. ஏன்னா வெற்றிமாறனை பத்தி முதல்ல தெரிஞ்சு, நான் வெற்றிமாறனுடைய தீவிர ரசிகங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வெற்றிமாறன் பொய்யே சொன்னாலும் அதை ரசிக்க முடியாத சொல்ற ஒரு கலை வித்த வெற்றிமாறன்ட்ட இருக்கு. அதனால என்ன கருமாந்திரமோ எடுத்தாலும் சரி, அது ஏதோ ஒன்ன பார்க்க வச்சார். ஆனா அதை ஒரு சில படங்கள் மட்டும், இந்த வடசென்னை மாதிரியான மடப்பாடும் மற்றகரமான படம்லாம் நான் சொல்றேன். கலை திறமை இருக்கு. ஆனா அவர் திராவிட குடும்பம் இல்லையா, அவங்க தாய் மாமா திமுக எம்எல்ஏவா இருந்தவர், அவர் ஒரு திமுகவுடைய அடிவரடியாக இருந்து பிழைப்பு நடத்தவர்கள் இல்லையா, அதனால திமுகவுடைய புத்தி அங்கங்கெல்லாம் காட்டணும் என்கின்ற மாதிரியான காட்சி கோர்ப்பெல்லாம் வச்சிருப்பாங்க. அதுக்குன்னு இவ்வளவு விஷமத்தனமாவா? எப்படி ஏமாத்த ஒருத்தவர் இந்த பெண்களுடைய இடுப்பு மடிப்பை பத்தி பேசுறவர் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர். அப்படியே இப்ப இன்னொல்லாம் தமிழ்நாட்டு புத்தகத்துல என்னென்னலாம் கிறுக்கி வச்சு நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறானுங்கன்றது தெரியுது. இன்னொருத்தவர் இப்ப திரைப்படத்தின் வாயிலாக இவரால தான் எல்லாம் படிக்க வச்சாங்கன்ற மாதிரி சொல்ல வர்றாங்க. நம் வரலாறை நாம் பேச மறுத்தால் கண்டவனும் வந்து நமக்கு வரலாறை கிரிக்கிட்டு தான் போவான் என்பதற்கு எடுத்துக்காட்டாதான் இருக்கு இந்த விடுதலை திரைப்படத்துல வரக்கூடிய இந்த வசனம். உண்மையாலுமே ஆத்திரமா இருக்கா இல்லையா?
ஒண்ணு சொல்லுவாங்க, அதிமுக ஆட்சியில தான் வன்னியர்களுக்கு எதிரான போராட்டம் நடந்துச்சு. ஆமா, ஏன் நாங்க அதிமுக இருக்கிறோம், நீ என்ன பண்ண, நீ என்னத்தை கிழிச்ச? அதே நாட்கள் நாங்க ஒரு மாதத்திற்கு முன்பாகவே அறிவித்த சாலை மறியல் போராட்டம் அறிவித்த அதே தினத்துல நீ முப்பெரும் விழான்னு ஒண்ணு அறிவிச்சு திமுகவினர்களை எல்லாம் கிளம்பி வர சொல்ற. பாட்டாளி மக்கள் கட்சியினர், அதாவது வன்னியர் சங்கத்தினர் என்ன பண்றாங்க, எங்கள் ஐயா கடைக்கண் பார்வை வரும் வரைக்கும் ஒரே ஒரு வாகனத்தை கூட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு முட்டுக்கட்டை போடுறாங்க. உடனே நீ என்ன பண்ண, பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய குடிசைகளை எல்லாம் கொளுத்தி பழிய தூக்கி வன்னியர்கள் மீது போட்டு ஒரு சாதி முதலை ஏற்படுத்த நினைத்த நச்சு கிருமிதான இந்த திமுக, நச்சு கிருமிதான இந்த திமுக. இவங்க என்ன சொல்ல வராங்க அந்த விடுதலை படத்துல, அதிமுக ஆட்சி காலத்துலதான், இந்த எம்ஜிஆர் ஆட்சி காலத்துலதான் இந்த தமிழ் தேசிய விடுதலை படையினுடைய தாக்கம் அதிகமா இருந்துச்சு. இந்த தமிழ் தேசிய விடுதலை படையை எம்ஜிஆர் தான் ஒரு நக்சலைட்டாக நினைத்து அடக்கி ஒடுக்கினார் அப்படின்னு சொல்ல நினைச்சு அதில் திமுகவா அப்படியே ஒரு நல்ல மாதிரி அப்படியே காட்ட முயற்சிப்பாரு. அதுதான் எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே கேடிதான், ரெண்டு பேருமே கிரிமினல் தான், ரெண்டு பேருமே திருட்டு பசங்க தான். அதிமுக என்ன, திமுக என்ன? நீ என்னமோ சொல்றீங்கல்ல, படிக்க வச்சோம் படிக்க வச்சோம், நாங்க அன்னைக்கு தண்டவாளத்தை தலை வச்சோம். நீ தண்டவாளத்தில் தலை வச்சது 50களின் காலகட்டங்களில் தலை வச்ச, 69லேருந்து முதலமைச்சராக இருந்த, 77 வரைக்கும் முதலமைச்சராக இருந்த, 8 வருஷம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தியா? பட்டியல் சமுதாயத்து மக்களை ஏதாவது அமைச்சராக்கினியா? என்ன பண்ண? 98ல பாமக பட்டியல் சமுதாயத்து மக்களை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்த உடனே தான் நீ 99ல முதல் முதல்ல மத்திய அமைச்சராக்குற. 10 வருஷம் ஆனா 10 வருஷம் கூட ஆகாத ஒரு கட்சி ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த மத்திய அமைச்சர் ஆக்கிடுச்சு. ஆனா 60 வருஷமா, அப்பெல்லாம் 60 வருஷமா ஆயிடுக்குள்ள, 50 வருஷமே வச்சுங்க. 50 வருஷம் கட்சி தொடங்கி கரெக்டாக 50 வருஷம், 49ல கட்சி தொடங்குறனால 50 வருஷம் கழிச்சு தான் நீங்க ஒரு மத்திய அமைச்சரா ஒரு பட்டியல் சமுதாயத்தை ஆக்குறீங்க. நீங்க தண்டவாளத்துல தலை வச்சு இந்த பட்டியல் சமுதாயத்து மக்களை, வன்னியர் சமுதாயத்து மக்களை, இல்லை முக்குலத்து சமுதாயத்து மக்களை, மற்ற சமுதாயத்து மக்களை எல்லாம் படிக்க வச்சுட்டீங்க. இன்னைக்கு கொங்கு பகுதியில் தொழில் முனைவர்களாக அதிகமானதெல்லாம் காரணம் நீங்க தான். இதெல்லாம் எவ்வளவு ஒரு கேணத்தனமான ஒரு பேச்சு, எவ்வளவு ஒரு கேணத்தனமான ஒரு பேச்சு. இதெல்லாம் எப்படிங்க ஏத்துக்கிட்டு போக முடியுது? இப்பெல்லாம் என்ன நினைச்சிட்டு நம்மளெல்லாம் நினைச்சிட்டு பேசிட்டு நிக்கிறாங்க? ஏன் எல்லாத்துக்கும் போராடி போராடி தானேங்க இந்த மண்ணில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சமகாலத்துல முக்கால்வாசி கால வாழ்நாள போராட்டத்துக்கே ஒதுக்கிட்டு கால்வாசியை கூட நிம்மதியா வாழ முடியாத சூழ்நிலை தாங்க இந்த திராவிட மாடலுடைய ஆட்சிகள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. சாராயத்தை ஒழிச்சிட்டாங்களா? சமூக நீதியை காப்பாத்திட்டாங்களா? இல்ல இல்ல, இன்னிய வரைக்கும் இல்லை. அவர் பேரன் வந்துட்டாரு, இன்னும் கொள்ளு பேரன் வர போறாரு. ஆனா இன்னும் சொல்லிட்டு நிக்கிறாங்க, இவர் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்த கதையை, நாஞ்சில் சம்பத் சொன்ன கதையை. பிளாட்ஃபார்ம் 1ல ஒரு தலை வச்சாரு, பிளாட்ஃபார்ம் 2ல ட்ரெயின் வந்துச்சுன்ட்டு. நான் பார்க்கல, சொல்றேன். இது எல்லாம் இந்த விஷமம் எல்லாம் ஏன், எதுக்கு?
திமுக கட்சியை நீங்க மெய் நிகரானவர்களாக காட்டுவதற்காக, கரைப்படியாதவர்களாக காட்டுவதற்காக எங்க தலையில தான் மொளா அரைக்கணுமா? எங்க தலையில தான் மொளா அரைக்கணுமா என்ன? இதையெல்லாம் பார்த்து சகிச்சு ஜீர்ணிச்சிக்க வேண்டிய கொடுமையில இன்னைக்கு தமிழ் நின்றுட்டு இருக்கிறான் பாரு. பெரிய வேதனை. தமிழ் சமுதாயம் ஒன்றுபட்டு விடக்கூடாது என்று நினைத்து துடித்திருக்கக்கூடிய கூட்டம் இந்த திமுக கூட்டம். அந்த திமுக கூட்டம் தான் நம்ம தமிழ் தேசிய வரலாற்றை நாயகர்களை கதையை திருடி படம் எடுக்குது. எனக்கெல்லாம் ஆதங்கம் உண்டு. தங்கர்பச்சான் அவர்களோ, கௌதமன் அவர்களோ, மற்ற இதர இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய மண்ணின் மகன்கள், மாவீரர்களுடைய கதைகளை படமாக்கணும், காவியமாக்கணும் என்கின்ற பெரும் தேடல் இன்னைய வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அது நடக்கிறதே இல்லை. என்று நடக்கும் என்று பார்ப்போம். நன்றி.